உங்கள் எல்லாரையும் சந்தித்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே, கடைசி நாட்களிலே தேவனுடைய வார்த்தையை நாம் அதிகமாக கேட்பதற்கும் நாம் மனம் திரும்புவதற்கும் தேவன் பல தருணங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் கூட நான் இரண்டு அமைப்புகளை குறித்து, டூ சிஸ்டம்ஸ் உங்களோடு கூட ஷேர் பண்ண முடியாது நான் விரும்புகிறேன். நம்முடைய சபையில் அதிகமாக இந்த இரண்டு அமைப்புகள் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. நாம் அதை மீண்டுமாய் அதை குறித்து நாம் தியானிப்போம். தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. அல்லேலியா அல்லேலியா என்று சொல்லி இன்று பல இடங்களிலே பல சபைகளிலேயும் கூட்டங்களிலேயும் அவர்கள் ஷேர் பண்ணுகிறார்கள், சத்தமாய் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த அல்லேலியா என்றதான பதம் வேதத்திலே எங்கே வருகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது அது புதிய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தின விசேஷத்திலே 19ஆம் அதிகாரத்திலே வருகிறது. புதிய ஏற்பாட்டிலே வெளிப்படுத்தின விசேஷத்திலே 19ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இவைகளுக்கு பின்பு பரலோகத்தின் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலியா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். ஆம் பிரியமானவர்களே, நான் பரலோகத்திலே நாம் போகும்பொழுதுதான் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு எவ்வளவு நீதியானவை, நேர்மையானவை, சத்தியமானவை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆக இங்கே இந்த ஜனங்கள், திரளான ஜனக்கூட்டம், ஒன்று இரண்டு பேர் அல்ல, திரளான ஜனக்கூட்டம், அவர்கள் அங்கே பரலோகத்திலே இடுகிற ஆரவாரம் என்னவென்றால், அல்லேலியா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாய் கர்த்தருக்கே உரியது என்று சொல்லி அதற்கு ஒரு காரணத்தை கூறுகிறார்கள். ஏனென்றால் அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். இதை நாம் 1ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எந்த நியாய தீர்ப்பு என்று சொன்னால் அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், பூமியை கெடுத்த மகா வேசிக்கு அவர் கொடுத்த நியாய தீர்ப்பு, தம்முடைய ஊழியக்காரன் ரத்தத்திற்காக அவளிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள். மறுபடியும் 3ஆம் வசனத்திலே அவர்கள் அல்லேலியா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஏனென்றால் அந்த ஆண்டுடைய கோபத்தினுடைய அந்த புகை, கோபத்தினால் தேவன் கொடுத்த தண்டனை, அதனுடைய புகை அப்படியே மேலே மேலே எழும்புகிறது. அது இரண்டாம் முறை அல்லேலியா என்ற சத்தத்தை அவர்கள் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அல்லேலியா ஏனென்றால் அங்கே ஒரு புறம் அந்த புகை எழும்புகிறது, அது தண்டனையின் புகை, நியாய தீர்ப்பின் புகை. ஆனால் அதே சமயத்திலே 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து பணிந்து ஆமேன் அல்லேலியா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள், பணிந்து கொண்டார்கள், தொழுது கொண்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம்.
ஆகவே இதுவும் ஒரு புகைதான். இங்கே நாம் பார்க்கிறோம், இரண்டு விதமான புகை மேலே எழும்புகிறது. ஒன்று நியாய தீர்ப்பு, தண்டனை, அதன் மூலமாக எழும்புகிற ஒரு புகையை நாம் குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். இரண்டாவது, நாம் இப்பொழுது நாம் பார்த்தது போல ஆண்டவரை தொழக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய அந்த ஒரு தூபமாக தேவனிடத்திலே நறுமணமாக எழும்புகிறது. தூப வர்க்கம், நறுமணம் என்கிற ஒரு புகை, ஓ ஸ்வீட் ஸ்மெல்லிங் சேவர் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நம்மிடத்திலிருந்து எப்பொழுதுமே எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு புகை, பரலோகத்துக்கு போகக்கூடிய புகை எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரை துதிக்கிற, தொழுது கொள்கிற ஒரு புகையாக இருக்க வேண்டும். A smoke which is a praise unto God. தேவனை நோக்கி தூபமாய் நறுமணமாய் எழும்பக்கூடிய ஒரு புகையாக இருக்க வேண்டும். மீண்டுமாய் நாம் வாசிக்கிறோம், ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆறாம் வசனத்திலே, திரளான ஜனங்களிடம் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலுயா, சர்வ வல்லமுள்ள தேவனாய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம், ஏனென்றால் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது. இங்கே வேசி என்ற வார்த்தையை குறித்து வாசிக்கிறோம், கல்யாணம் என்ற வார்த்தையை குறித்து நாம் வாசிக்கிறோம், ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம். அதற்கு பிறகு நாம் பார்க்கும்பொழுது அந்த கல்யாணத்தை குறித்து பல காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நான்கு இடங்களிலுமே அல்லேலுயா என்று சொல்லும் பொழுது புதிய ஏற்பாட்டில் வேறு எந்த இடத்திலுமே இல்லை, ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அல்லேலுயா என்று சொல்லும் பொழுது அது எந்த பின்னணியில சொல்லப்படுகிறது என்று சொன்னால், வேசி நியாயந்தீர்க்கப்பட்டாள், பூலோகத்தை கெடுக்கக்கூடிய வேசி நியாயந்தீர்க்கப்பட்டாள், அல்லது தேவன் சிங்காசனத்தில் இருக்கிறார், அவர் நீதியாய் நியாயந்தீர்க்கிறார், ஆகவே தேவன் உயர்ந்திருக்கிறார். தேவனுடைய சிங்காசனத்தை பார்க்கும் பொழுது நாம் தேவனை துதிக்கக்கூடிய துதி அது வாலண்டியராக தானாக அது வர வேண்டும். அதே சமயத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் நியாயந்தீர்க்கப்படும் பொழுது தேவன் அதை விரும்புகிறார். ஏனென்றால் அங்கே தேவன் ஆளுகிறார். தேவன் சிங்காசனத்தில் இருக்கிறார் என்பதனுடைய அடையாளம் என்னவென்றால், அங்கே ஒன்று தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்று நியாயந்தீர்க்கப்படுகிறது. பூலோகம் முழுவதுமாய் பார்க்கும் பொழுது பாபிலோன் வேசி நியாயந்தீர்க்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். அது ஒரு சிஸ்டம், ஒரு அமைப்பு. அது நியாயந்தீர்க்கப்பட்டபடினாலே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, அல்லேலுயா என்று கனத்தை செலுத்துகிறார்கள். இங்கே வேசி என்று நாம் பார்க்கிறோம். அதை நாம் பார்க்கும் பொழுது வேசியும் மனைவியும் நாம் 7ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவருடைய மனைவி தன்னை ஆயத்த பண்ணினாள் என்று நாம் வாசிக்கிறோம். அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள். இதை நாம் இரண்டு ஸ்திரீகள் என்று வாசிக்கிறோம். ஒன்று வேசி, ஒன்று மனைவி. இரண்டுமே ரிலீஜியஸ் சிஸ்டம்ஸ், மத அமைப்புகள் தான் இரண்டுமே. யார் வேசியாக முடியும்?
யார் வேசி என்று சொன்னால், ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய கணவனையும் நேசித்துக் கொண்டு வேறொரு பெண்ணையும் நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அவள்தான் வேசி, இரட்டை வாழ்க்கை. இங்கே நாம் இந்த படத்திலே பார்க்கிறோம், அந்த பையனும் பெண்ணும் அவர்கள் ஒன்றாக அவங்க பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரகசியமாக கணவன் புருஷனுக்கு தெரியாதபடி அல்லது அந்த ஆணுக்கு தெரியாதபடி கையை பின்னால் இன்னொரு மனிதனோடு கூட கோர்த்து கொண்டிருக்கிறாள். அவள்தான் வேசி. ஆகவே ஆரம்பத்திலே கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவுக்காக நிச்சயம் பண்ணப்பட்டவர்கள், ஆண்டவரே நீர்தான் என்னுடைய மணவாளன் என்று சொன்னவர்கள், அவர்கள்தான் பின்னால் வேசியாய் மாறுகிறார்கள். என்றென்னைக்குமே உலகத்தையே நேசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அந்த வேசி என்ற பட்டம் செல்லாது. ஏனென்றால் அவர்கள் ஆதி முதல் அந்த வரை, ஆதியிலிருந்து கடைசி வரை அவர்கள் உலகத்தையே நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம்தான் அவருடைய மனைவி, அவள் வேசி அல்ல. ஒருவேளை ஒரு மனிதன் ஒரு கெட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் அவன் வேசி இல்லாமல் இருக்கலாம், அது விபச்சாரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யார் கிறிஸ்துவோடு கூட நிச்சயிக்கப்பட்டு, பவுல் சொல்லுகிறார், நான் உங்களை கிறிஸ்துவுக்கு கற்புள்ள கன்னிகையாக நியமித்துக் கொண்டேன். கிறிஸ்துவுக்கென்று என்கேஜ் பண்ணிவிட்ட நபர்கள் நாம் கிறிஸ்துவும் வேண்டும், ஏனென்றால் மரித்த பிறகு பரலோகத்துக்கு போக வேண்டும், நரகத்துக்கு போகக்கூடாது, ஆகவே கிறிஸ்து வேண்டும். ஆனால் இந்த உலகத்திலே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம் வேண்டும் என்று சொல்லி உலகத்தோடு கூட கை கோர்த்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான் வேசி என்று சித்தரிக்கப்படுகிறார்கள். ஆகவே தான் யாக்கோபு 4:4 வாசிக்கிறோம், சகோதரரே சகோதரிகளே என்று ஆரம்பிக்கிறார். யாக்கோபு, எபிரேயருக்கு அடுத்த புத்தகம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், விபசாரரே விபசாரிகளே என்று அவர் சொல்கிறார். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். இதை அவர் யார் சொல்கிறார்? அடிக்கடி நாம் இந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் 1ஆம் அதிகாரத்திலே பாருங்கள், 2ஆம் வசனத்திலே என் சகோதரரே என்று அவர் சொல்லுகிறார். 2ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே பாருங்கள், என் சகோதரரே என்று அவர் சொல்லுகிறார். 3ஆம் அதிகாரம் முழுவதுமாய் அங்கே 10ஆம் வசனத்தின் கீழே வாசிக்கிறோம், என் சகோதரரே என்று சொல்லுகிறார். ஆகவே சகோதரர்களுக்கு தான் அவர் எழுதுகிறார், சகோதரர்களுக்கு தான் எழுதுகிறார். அவர்களை பார்த்து திடீரென்று அவர் விபசாரரே விபசாரிகளே என்று சொல்கிறார். அது ஏன் அப்படி சொல்லுகிறார் என்பதற்கு அடையாள அர்த்தத்தை கீழே சொல்லுகிறார். என்னவென்றால், உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். இன்றைக்கு பெரும்பான்மையான கிறிஸ்தவம் அவர்கள் என்ன விருப்பம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தையும் அனுபவித்துக் கொள்ள வேண்டும், மறு வாழ்க்கையிலே பரலோகமும் வேண்டும். அவர்கள் ஞானவான்கள் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் தேவனால் நியாயந்தீர்க்கப்படும் பொழுதுதான் தாங்கள் எவ்வளவு புத்தீனமான ஒரு தீர்மானத்தை செய்து அப்படியே வாழ்ந்து விட்டோம் என்பதை அவர் அறிவார்கள். ஆகவேதான் இயேசு சொன்னார், ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் மனைவிகள் என்று சொல்லி மணவாட்டிகள் என்று சொல்லி இயேசுனிடத்திலே போனார்கள். ஆனால் இயேசு என்ன சொன்னார்? நான் உங்களை அறியேன்.
பழைய ஏற்பாட்டிலே அறியேன் அறிந்தாள் என்று சொன்னால் அது கணவன் மனைவிக்குள்ளதான் நெருக்கமான ஒரு வார்த்தை. ஆனால் இயேசு சொல்கிறார், நான் உங்களை அறியேன், நீ எனக்காக நிச்சயிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் போய்விட்டீர்கள் பாவத்தின் பின்னாக. அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள். ஆனால் அவர்கள் செய்த காரியங்கள் எல்லாம் புருஷனுடைய இன்ட்ரெஸ்ட் தான் செய்தார்கள். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் சொன்னோம். இவங்களெல்லாம் யாருடைய ஊழியம்? ஆணுடைய ஊழியம் தான். ஆனால் உலகத்தோடு கூட கை கோர்த்து கொண்டு வந்தார்கள். ஒருவேளை அவர்கள் உலகத்தினுடைய கனத்துக்காக செய்திருக்கலாம், உலக மக்களுடைய பணத்துக்காக செய்திருக்கலாம், உலகத்தில் ஏதோ ஒரு காரியத்துக்காக செய்திருக்கலாம், உலகத்தோடு கூட கை கோர்த்து கொண்டிருந்திருக்கலாம். ஆகவே தான் தேவன் அவர்களை பார்த்து உங்களை அறியேன் என்று சொல்கிறார். அதே போலதான் நீங்க யாக்கோபு சொல்கிறார், விபசாரர் விபசாரிகளே. இந்த வசனத்தை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே நாம் ஐந்தாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? நம்மிலே வாசமா இருக்கிற ஆவியானவர் நம்மிடத்துல வைராக்கிய வாஞ்சா இருக்கிறார் என்று வேத வாக்கியம் வீணாய் சொல்வதுன்னு நினைக்கிறீர்களா என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் அவர்தான் பெண் பார்த்து கொடுக்கிறவர். ஒரு ஐயா இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் ஆண்களுக்கு பெண் பார்த்து கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அவர் ஒரு பையனுக்கு நல்ல பெண் என்று சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி பரிந்துரைத்து ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்கிறார். நாளைக்கு அந்த பெண் இன்னொரு பையனோடு கூட இருக்கிறதை இவர் பார்த்து விட்டால் என்ன சொல்லுவார்? நான் தானப்பா உன்னை நல்ல பொண்ணுன்னு சொல்லி அந்த பையனுக்கு நான் கட்டி வைத்தேன், அவர்கள் இதை பார்த்தால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் என்று அவருக்குள்ளே ஒரு பெரிய ஒரு வைராக்கியம் எழும்பும், ஒரு கோபம் எழும்பும். நான் தானே கட்டி வைத்தேன், இப்படி நீ போகிறாயே, உன்னை என்ன சொல்லி நான் அங்கே ரெக்கமெண்ட் பண்ணினேன், நல்ல பெண் என்று சொன்னேனே, ஆனால் நீ இப்படி போய்விட்டாள் என்று சொல்லி ஒரு கோபம் அவருக்குள்ளே எழும்பும். அது போலதான் இங்கே ஆவியானவர் அந்த பொசிஷன் எடுத்துக்கொண்டு சொல்லுகிறார், விபசாரரே விபசாரிகளே உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையை அறியீர்களா என்று சொல்லி ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சியா இருக்கிறார் என்று சொன்னால், கற்புள்ள கிறிஸ்துவுக்கு நிச்சயிக்கப்பட்ட நீங்கள் எப்பொழுது எப்படி இப்பொழுது வேறொரு இடத்துக்கு போக முடியும் என்பதை பார்க்கும் பொழுது ஆவியானவருக்குள் என்ன வருகிறது? ஒரு வைராக்கிய வாஞ்சை. போய்விடக்கூடாதே, உலக சிநேகம் வேண்டாம். ஆகவேதான் சீஷத்துவத்திலே இந்த மூன்று நிபந்தனைகளை நாம் பார்க்கிறோம். என்ன நிபந்தனை? நீ உன்னுடைய தகப்பனையும் தாயும் மனைவி பிள்ளை எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாக நீ என்னை நேசிக்காவிட்டால். கிறிஸ்து அவரோடு கூட நாம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் கூட அதிகமாக நேசிக்காவிட்டால். இன்றைக்கு ஒரு கணவன் என்ன சொல்லுவார்? மனைவி வீட்டிலே காஃபி போடுகிறார்கள், நல்ல அல்வா செய்கிறார்கள், தின்பண்டம்லாம் செய்கிறார்கள். முதல்ல தன்னுடைய அப்பாவுக்கு, தன்னுடைய அம்மாவுக்கு, தன்னுடைய தம்பிக்கு, தன்னுடைய தம்பியோட ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கணவனை விட்டுவிட்டால் கணவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த கணவனுடைய அம்மாவோ அப்பாவோ இருந்தால் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அல்லது கணவனுக்கு இந்த பெண்ணை திருமணம் செய்ய நிச்சயித்து கொடுத்தவர் முயற்சி செய்தவர் வீட்டில் இருந்தால் அவருக்கு எப்படி இருக்கும்? என்னம்மா புருஷனை விட்டுட்டியே, வைராக்கிய வாஞ்சியாய் ஆவியானவர் அப்படித்தான் அந்த பொசிஷன்ல அவர் இருக்கிறார். ஆகவேதான் இயேசு முதல் சொல்லுகிறார், தகப்பனையும் ஆம் இந்த மனைவி, நான் இப்ப சொன்ன உதாரணத்திலே மனைவி முதல்ல என்ன செய்வாள்? கணவனை நேசிப்பாள். அவர் கணவனுடைய பொறுப்பு தான் பிரதானமாக இருக்கும். அதே போல கணவனுக்கும் மனைவி அப்படிதான் செய்ய வேண்டும். ஆகவேதான் இயேசு சீஷத்துவத்தினுடைய கண்டிஷன்ல சொல்லுகிறார், முதலாவது உறவினர்களை காட்டிலும் அதிகமாக என்னை நேசிக்கிறாயா, இரண்டாவது உன்னுடைய சொத்துக்களை காட்டிலும் அதிகமாக என்னை நேசிக்கிறாயா, உன்னுடைய பொசஷன்ஸ் ஆஸ்திகளை காட்டிலும் அதிகமாக என்னை நேசிக்கிறாய். லூக்கா 14ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மூன்று நிபந்தனைகளும் வருகிறது. 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அது கீழே உள்ள வசனங்களை வாசிக்கிறோம். கடைசியாக உன் ஜீவனை காட்டிலும் அதிகமாக நீ என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். என்னுடைய ஜீவனையே போனாலும் ஆண்டவரே நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன். அந்த ஸ்தானம் நாம் எடுத்துக்கொள்கிறோமா? அல்லது நம்முடைய ஜீவனுக்கு ஏதாவது வருகிறது என்று சொன்ன உடனே மறுதலித்து விட்டு ஓடுகிறோமா? நாம் தவறினாலும் பேதுருவை ஆண்டவர் தேடி வந்தார். பேதுரு அப்படிதான் மறுதலித்து விட்டு போய்விட்டார். ஆண்டவர் இந்த ஆண்டவரை பின்பற்றி போனால் நம்முடைய ஜீவன் போய்விடும். ஆகவேதான் முதலாவது சொன்னார், ஆண்டவரே நீங்க சிலுவைக்கு போகக்கூடாது, ஏன்னா நீங்க சிலுவைக்கு போனா உங்களை பின்பற்றி நாங்களும் சிலுவைக்கு வரணும், ஆகவே நீங்க சிலுவைக்கு போகக்கூடாது. அந்த பேதுரு சிலுவைக்கு இயேசு போன உடனே அவர், அப்பவே நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த சிலுவைக்கு போகாதீங்க, என்னைய பிடிச்சிருவாங்க. இப்ப வேலைக்காரி எல்லாம் கேட்கும்பொழுது நீயும் அவனோடு கூட இருந்தவன் தானே என்று சொன்னால் சபிக்கவும் சத்தியமனும் தொடங்கிவிட்டார். என்றால் தன்னுடைய ஜீவன் மேல் அவ்வளவு ஒரு விருப்பம். நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால்தான் நம்முடைய ஜீவனில் எவ்வளவு விருப்பம் வைத்திருக்கிறோம் என்று நமக்கு தெரியும். ஆகவே நாம் பேதுருவை நாம் நியாயந்திருக்க வேண்டாம். ஆனாலும் அப்படி இயேசுவை விட்டு போன பேதுருவை இயேசு தேடி வந்தார். அதுதான் ஒரு கண்ணனுடைய அன்பை காட்டிலும் அதிகமான ஒரு அன்பு. அந்த அன்பினாலை தேடி வந்தார். ஆகவே ஆண்டவர் வைராக்கிய வாஞ்சியாய் இருக்கிறார். வேசிக்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் அறிந்து கொண்டோம். அல்லது வேசிக்கும் மனைவியாக என்கேஜ் பண்ணப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட ஒரு நபருக்கும் உள்ள வித்தியாசம். உலகத்தோடு கூட கை கோர்க்க வேண்டாம். உலக அமைப்போடு கூட நமக்கு எந்த ஒரு உறவும் இருக்க வேண்டாம் பிரியமானவர்களே. உலகத்தினுடைய வழிபாடுகள் என்று பார்க்கிறோம், உலக வழிகள் என்று பார்க்கிறோம். ஆகவே தான் யோவான் சுவிசேஷத்திலே இயேசு ஜெபிக்கும் பொழுது, நான் உலகத்தான் அல்லாது போல் அவர்களும் உலகத்தார் அல்ல, உலகத்திலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொன்னால் இந்த உலக அமைப்பிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், பாபிலோனிய ஆவியிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். பாபிலோனிய ஆவி என்று சொன்னால் மனுஷீகம், மனுஷீகம், மனிதனுடைய மேன்மை, மனிதனுடைய கணம், மனிதனுடைய ஞானம், மனிதனுடைய தந்திரம், மனிதனுடைய எல்லா காரியங்களும் அது தேவனிடத்திலிருந்து ஆரம்பிக்கவில்லை, மனிதனிடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதுதான் பாபிலோனுடைய ஆரம்பம்.